வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பால் கடும்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள் பால், சீனி, தேசிக்காய். இதுல வந்து 1.5 லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கிறேன்னா உங்களுக்கு சீனி வந்து ஒரு 3 மேசக்கரண்டி அப்படி சீனி காணும், ஒரு தேசிக்காய். முதல்ல நாங்கள் இந்த தேசிக்காயை வெட்டி புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் ரெடி பண்ணிட்டு இனி அடுப்புல வச்சு எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். வாங்க விட்டு கொள்ளுவோம். இது சின்ன சட்டி என்றபடியா நாங்க பெரிய சட்டிக்குள்ள இந்த பாலை விட்டு கொள்வோம். என்ன உங்களுக்கு பொங்கு கீழே ஊத்துன்றோம்.
இப்ப அடுப்பை ஆன் பண்ணி நாங்கள் பாலை நல்லா காய்ச்சி கொள்ளுவோம். பால் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சு ஒருக்கா பொங்கி வந்தா எங்களுக்கு காணும். ஆனபடியா எங்களுக்கு பால் வந்து இப்ப நல்லா கொதிக்கட்டும். பாலை வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரையும் சாப்பிட்ற ஒரு நிறை உணவு தான் பால். இந்த பாலில் வந்து விட்டமின் சி, கால்சியம், புரதம், கொழுப்பு போன்ற சத்து இருக்குது. இது எலும்பு வளர்ச்சிக்கு, நித்திரை இல்லாதவர்கள் இரவுல இந்த பாலை கொதிக்க வச்சு குடிச்சா எல்லாம் நல்ல நித்திரை வரும். அப்படி பால் குடிக்க விருப்பம் இல்லாத நாங்கள் இப்படியும் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். கூடுதலா மாலை நேரங்கள்ல எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்படி ஒரு உணவா செய்து கொடுக்கலாம். கூடுதலா சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுவீனம். இதை நாங்க பார்ப்போம் எப்படி செய்ய போறோம் என்றால் தொடர்ந்து பார்ப்போம்.
பால் வந்து கொதிச்சு ஒருக்கா பொங்கி வந்தா எங்களுக்கு காணும். ஆனபடியா எங்களுக்கு பால் கொதிக்கட்டும். இப்ப எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் கொதிச்சு பொங்குறதுக்கு ரெடியா இருக்குது. பாருங்க, எங்களுக்கு பால் பொங்க தொடங்கிட்டு இப்படி பொங்கைக்குள்ள நாங்கள் நல்லா ஆற்றி விட்டு அடுப்பு நல்லா லோவில் வச்சு கொள்ளணும். இல்லைன்னா எங்களுக்கு பால் வந்து பொங்கி ஊற்றிடும். அடுப்பை நாங்கள் லோவில் வச்சுட்டு இப்போ நாங்கள் புளிஞ்சு வச்சிருந்த தேசி புளி இருக்குதானே, இதை இதுக்க விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, எல்லாம் எங்களுக்கு திரஞ்சு கொண்டு வந்துட்டுது. நல்லா அடுப்பை நல்ல லோவில் வச்சுட்டு நாங்கள் விடணும். பாருங்க, பாருங்க, நாங்கள் இனி அடுப்பை ஓஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்படி வந்துட்டு. இனி அடுப்பை ஓஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நாங்கள் விட்டுட்டு இப்ப பாத்தீங்கன்னா அடுப்பை ஓஃப் பண்ணி 5 நிமிஷம் எங்களுக்கு ஆகிடுச்சு. இப்ப நாங்கள் இதை வடிச்செடுத்துக் கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு வந்து நல்லா இந்த தண்ணி வடியோணும். பாருங்க பாருங்க, தண்ணி வடியுது உங்களுக்கு தெரியும். இப்படியே நாங்கள் வடிய வச்சு கொள்ளுவோம். இப்படியே வச்சோம்னா எங்களுக்கு தண்ணி வடிஞ்சு கொள்ளும். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு தண்ணி வடிஞ்சிட்டு இப்ப இதுல நாங்கள் ஒரு சட்டியை அடுப்புல வச்சு சட்டியை அடுப்பு ஒன் பண்ணி கொள்ளுவோம். பாருங்க, ஒன் பண்ணிட்டு நாங்கள் ஏற்கனவே இந்த வடிச்சு எடுத்து நாங்கள் இந்த பாலை இதை இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, கிளறி விட்டோம்னா இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் எடுபட்டுரும் எங்களுக்கு. பாருங்க, இந்த தண்ணி எல்லாம் இழுத்துரும் இந்த சட்டி கீட்டுக்கு. இனி வந்து நாங்கள் அடுப்பை லோவில் வச்சுக்கொள்ளணும், இல்லை எரிஞ்சு போயிடும் எங்களுக்கு. இப்படி கிளறி விட்டுட்டு இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் சீனி, இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் சீனி இதுல வந்து பாருங்க, 1 2, உங்களுக்கு கூட வேணுமென்னா ஒரு 3 கரண்டி அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இனிப்பா சாப்பிட்றோம் இல்லை இனிப்பு குறைவா நீங்கள் சாப்பிட்றதா இருந்தா நீங்கள் கொஞ்சமா இனிப்பை சேர்த்துக் கொள்ளலாம். பிரவுன் சுகர் என்றபடியா இதோட கலர் வந்து பிரவுன் கலர்ல வந்திருக்குது. நீங்கள் உங்களுக்கு வெள்ளை கலர்ல வேணுமென்னா வெள்ளை சீனி, ஆனால் பிரவுன் சுகர் தான் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா. பாருங்க, இந்த சீனி வந்து கொஞ்சம் இலகி கொண்டு வந்துட்டுது. பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சீனி எல்லாம் கரையும் மட்டும் நாங்கள் வச்சிருந்தோம்டா காணும். இப்ப சீனி வந்து எங்களுக்கு கரைஞ்சிட்டு இனி நாங்கள் இதை வேற பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த பால் கடும்பு இருக்கு. இதை சின்னாக்கள் கொடுக்குறா விரும்பி சாப்பிடுவீனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.